நான் தென்மண்டல வர்த்தகணி தலைவர் கோட்டூர் சாமி பாண்டியன். நம்ம அமைப்புல இதுக்கு முன்னால வந்து கம்மியா உறுப்பினர்கள் இருந்தாங்க, அங்கங்க தேட வேண்டி இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம அமைப்பு உண்மையிலேயுமே நல்ல வளர்ச்சியா இருக்கு. நிறைய கூட்டங்கள் நிறைய வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அமைப்போட கட்டமைப்பையும் வலுப்படுத்தணும். அண்ணனுக்கு அன்பு கோரிக்கை பரிசீலனை பண்ணி கொடுக்கலாம். நம்ம தொகுதி 234 தொகுதி இருக்கு. 234 தொகுதிக்குமே ஒரு மாவட்ட செயலாளர், 234 தொகுதிக்குமே ஒரு மாவட்ட தலைவர். இதன் அடிப்படையில ஒவ்வொரு தொகுதிக்கும் அந்தந்த பொறுப்பு. இப்ப நான் தென்மண்டல வர்த்தகணி தலைவரா இருக்கேன். இப்ப ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னா மேல மாநில தலைவர் வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர், மண்டல தலைவர், மாவட்ட தலைவர், யூனியன் தலைவர், ஊராட்சி தலைவர் வரைக்கும் அதே பொறுப்பு இருக்கணும். மண்டல அமைப்பாளர், மாநில அமைப்பாளர் கீழே அப்படியே யூனியன் ஊராட்சி கிளை வரைக்கும் அப்படியே இருக்கணும். அப்படிமா ஒவ்வொரு பொறுப்பாளர்களையும் நம்ம கொண்டு வந்து, ஏன்னா நமக்கு கூட்டங்கள் தான் அதிகமாயிருச்சு, தாராளமா பொறுப்புகள் போடலாம். அந்த கட்டமைப்பை கொடுத்து இப்ப வர்த்தகணினா வர்த்தகம் கரெக்டா சென்னை வரைக்கும் மாநிலம் வரைக்கும் போகுது அப்படின்னா அப்படியே நம்ம கிளை வரைக்கும் அதை கொண்டு வந்துடணும். அப்போ நம்ம இயங்குறதுக்கு அந்த ஒரு வர்த்தகத்துல யார் இருக்கா அப்படின்னா மேல இருக்க அந்த மாநில தலைவர் தெரியும், மாநில துணைத் தலைவர் தெரியும், மாநில செயலாளர் தெரியும், அது போக மண்டல மாவட்டத்துல யார் இருக்காங்கன்னு தெரியும். அப்போ அவங்க ஒரு பிரச்சனையை அணுகிறதுக்கு ரேசா இருக்கும். இப்ப என்ன ஆகுது அப்படின்னா அங்க ஒரு நபர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா வேற ஒரு மாவட்டத்துக்கு போன் போடுறாங்க அப்படின்னா அந்த மாவட்டத்துக்காரங்க இங்க போன் பண்ணி சொல்றாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அவர் நம்மகிட்ட சொல்ல மாட்டாரா அப்படிங்கிற ஒரு யூகம் ஒருத்தருக்குள்ளேயே வருது. அப்போ நீங்க என்ன பண்ணணும், அந்த பொறுப்புகளை செயல்படுத்தணும். செயல்படுத்திட்டு அந்த, ஏன்னா நம்ம எலெக்ஷனை நோக்கி தான் போறோம், எல்லாமே அரசியலுக்காகத்தான், அரசியல் நோக்கத்துக்காகத்தான் போறோம். அந்த தொகுதி வாரியா பிரிச்சு இப்ப 3 தொகுதிகளை மாநில தலைவர், மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பொன்ராஜ் தேவர் அண்ணனுக்கு அண்ணன் அறிவிச்சிருந்தாங்க. உண்மையிலேயுமே ஒரு உடனடியா அந்த நாங்க வந்து உடனடியாக அதை செயல்படுத்தி இப்ப சிவகிரி பேரூராட்சி பக்கத்துல வடக்கு சத்திரங்கிற கிராமத்துக்கு ஒவ்வொரு கிராமத்துக்கும் போனோம். 9 கிராமத்துக்கு அன்னைக்கு போனோம். சிவகிரிக்கு ஒரு பங்கனுக்கு போகும்போதே 9 கிராமத்துக்கு ஒருங்கிணைப்பாளர் தலைவரில் போனோம். அதுல ஒரு தெருவுல தெருவே கிடையாது, சாக்கடாவா இருக்கு. அது வீடியோ கூட பாண்டியன் மீடியாவும் PMT மீடியாவும் வந்துச்சு. அந்த உடனடியா அதுக்கு வந்து நம்மகிட்ட அணுகுனதுனால உடனடியா அந்த வீடியோ அந்த மனு எல்லாத்தையும் வாங்கி மக்களையும் கூட்டு போய் பேரூராட்சி தலைவர்கிட்ட பேசி அங்க நம்ம நிர்வாகி விக்னேஸ்வர் ராஜா அண்ணன் வந்து அங்க ஆல்ரெடி மெம்பரா இருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லி உடனே அடுத்த அலாட்லயே அவங்களுக்கு ரோடு அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மக்கள் கரெக்டா அணுகுனதுனால அவங்களுக்கான கோரிக்கையை நம்ம பேச முடியுது. அப்ப யாரை அணுகணும், யாரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்தந்த கூட்டத்துல சிங்க கூட்டங்களை உருவாக்கி விட வேண்டியது அண்ணனோட பொறுப்பு அப்படிங்கிறத சொல்லி இந்த அரசியல்ல வந்து நம்ம உண்மையிலுமே கடுமையா ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. எதுக்குனாலும் தயாரா இருக்கும், யாரோட கூட்டணினாலும் தயாரா இருக்கும், தனிச்சு நிக்கிறதுக்கும் தயாரா இருக்கும். தென்காசி மாவட்டத்துல நான் தென்காசி தென்காசின்னு ஏன்னு சொல்றேன்னா 5 தொகுதி நான் மண்டலம் இருந்தாலும் தென்காசியை தாண்டி வெளியே போகல. ஏன்னா வெளியே தாண்டி எனக்கு தெரியல. இப்ப மதுரையில இருக்க ஒரு வர்த்தக தலைவர் யாருன்னு தெரியல, சிவகங்கையில் இருக்க தலைவர் யாருன்னு தெரியல, அது தெரியணும்னு சொல்றேன். எங்களுக்கு தெரிஞ்சாதான் அவங்களோட ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். அது போக வர்த்தகத்தில் இருக்கக்கூடியவங்களும் எல்லாருமே வர்த்தகத்தை வச்சு தான் வளருவோம். பொருளாதாரம் வரும், பொருளாதாரம் இருந்தால் தான் குடும்பத்தையும் பார்க்க முடியும், நம்ம அமைப்பையும் பார்க்க முடியும், சமுதாயத்தை பார்க்க முடியும், ஊரை பார்க்க முடியும், நல்லது கெட்டது பார்க்க முடியும். அப்போ பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். அப்போ வர்த்தகம் கண்டிப்பா இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். அதுல வந்து எல்லாரும் முன்னேறதுக்கு தொடர்பை ஏற்படுத்தினா அவங்க தொழிலையும் ஜெயிச்சுக்கலாம், நம்ம அமைப்பை வலுப்படுத்துறதுலையும் ஒரு பங்களிப்பா இருக்கும். இந்த தொகுதி சங்கரன்கோவில் வாசுதேவநல்லூர் தொகுதி தனி தொகுதியாவே இருக்கு. ஆனா அதுக்கான போராட்டங்களை வந்து இன்னும் நம்ம வலுப்பெற செய்யணும். இன்னும் யாருமே சுப்ரீம் கோர்ட்ல இன்னும் வழக்கு போடலைன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அதை சுப்ரீம் கோர்ட் சென்றுனாலும் அந்த தொகுதியை ஏன் இத்தனை காலமா வந்து நம்மளை தனித்தொகுதியா வச்சிருக்காங்கிறத கேட்கணும் நம்ம லாயர்ட்டையும் அப்படிங்கிறதையும் ஒரு கோரிக்கை வச்சுக்கிடுது. அது போக இந்த எலெக்ஷன்ல உண்மையிலுமே நம்ம மக்கள் வந்து நமக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி எதுல இருக்கவங்கனாலும் சரி, பிஎம்டிக்குனா நல்ல ஒரு மதிப்பு இருக்கு. அதை மீண்டும் தக்க வைக்கணும் அப்படின்னா அந்த கூட்டங்கள் நமக்கு ஒரு கட்டமைப்போட ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு 20 பேர் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறதுக்குன்னா ஒரு நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் ஒரு 20 பேர் அந்த மாவட்டத்துக்காரங்க அந்த மாவட்டத்துக்காக ஃபங்க்ஷன்ல போய் அட்டன் பண்ணணும். அந்த அளவுக்கு அண்ணன் வந்து கட்டமைப்பு பண்ணியிருக்கிறத இன்னும் ஒருங்கிணைச்சு கொண்டு போகணும் அப்படிங்கிறத கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.